ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றதுனா என்னன்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஏய் அப்பா,
அது மட்டும் இல்லாமல் மண்டையில தபால் வாசிக்கிறோம்.
டக்கு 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 தளபதி இதெல்லாம் தான் வாசிக்கணும்.
நீ தள்ளுடா, நான் கட் பண்ணி தர்றேன்.
இரு, நானே கட் பண்ணிக்கிறேன்.
இது மொட்டை மண்டையில தபால வாசிச்சாச்சு. அடுத்தது கட் பண்ண வேலை தான் மிச்சம். என் தம்பி மங்களகரமாக தொடங்கி வச்சுட்டான்.
மங்களகரமா.
குடு, வெட்டி தர்றேன்.
ஆனால் அவன் முடிச்சு வைப்பானா அப்படின்னு பார்ப்போம். இல்லை, முடியல அவனால்.
ஆ,
எங்கள் அம்மா அசால்ட்டான்னு பண்ணிட்டாங்க. ஒரு மணி நேரம் செய்கிற வேலையை ஒரே நிமிஷத்தில் செய்கிறாங்க எங்கள் அம்மா.
power house, power house, power house அம்மா, பவர் ஹவுஸ்.
Gokulu, ஓ கோகுலு, இது பேர் என்ன தெரியுமா?
ஏன் சரி, வாட்டர் மெலன், வாட்டர் மெலன்
ஆ ம்
கையெல்லாம் வச்சிங்கன்னா நாசமா போய்.
அப்படின்னா ஐயோ பூசணிக்காய்.
பூசணிக்காவா?
ஐயோ பூசணிக்கான்னு சொல்கிறேன் பாரு.
ஆமா ஆமா, தர்பூசணி தான்.
ஆ,
அப்புறம் என்ன?
தர்பூசணி,
தர்பூசணி தர்பூசணி.
நீர் பூசணி,
வாட்டர் ஆ,
ஆ.
நீர் பூசணி எனக்கு பிடிக்காத பூசணி.
அப்புறம் ஏன் உட்காந்துருக்கு?
கையெடுப்பா கையெடுப்பா.
நீர் பூசணி தான்டா.
நீர் பூசணியா?
கோகுலே, இதை சாப்பிட்ட உடனே அப்படியே ஐஸ் கட்டியே சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும்டா.
ஆ, குடு குடு.
குடு, எடுத்து தரேன்.
டீம்
ஏன் ஏன்
ஓ, இதா இந்த வாத்தியாலாம் சாப்பிட்டா வயிற்றுக்குள்ள போய் செடுமா சரிமா?
ஆ,
ஆ, யார் சொன்னா இதெல்லாம் உனக்கு?
ஆமாம், வீடியோவில் பாருங்க.
வீடியோவில் பார்த்தியா?
ஆ, பார்த்துட்டேன்.
ஒரு பையன் உருளைக்கிழங்காவே மாறிட்டான்.
அதெல்லாம் பிராங்க்.
உருளைக்கிழங்கு மாட்டா.
ஐயோ, அது வாட்டர் மெலன்கா.
ஆனால்
சரி சரி, நீங்களே சாப்பிட்டா எப்படி? எனக்கும் ஒன்று கொடுங்க.
நீ தள்ளி உட்கார, அங்கே உட்காருப்பா. வெளிச்சமா இருக்கு, வெளிச்சமே இல்லை உங்க அப்பா பக்கத்துல.
கொன்ன விட்டு நோண்டி எடுத்தேன்.
மொட்டை மண்டையில தபாலத்தை வாசிக்கணும்.
வேஸ்ட் பண்ணாதீங்க, வீடெல்லாம் இது பண்ணிட்டு இருக்க முடியாது என்னால். சாரி பண்ணாங்க.
கொடுங்க.
விடுமா, எடுத்து தரவும் விட மாட்டேங்க. போட்டு சாப்பிடையிலே அது விதை வந்துடும். அப்படியே சாப்பிட்டு அப்புறம் துப்பிடலாம்ல.
நல்லா இருக்கு,
முடியாத காரியம்
எல்லாத்துக்கும் தொட.
இனிப்பாக இருக்கு.
வாட்டர் மேலானே இனிப்பாக தான் இருக்கும்.
வாழ்க்கையில இப்பதான் இதான் 50வது தடவை
ம்,
வாட்டர் மெலன் சாப்பிட்றேன்.
இந்த பொண்ணு கையிலே போடும்.
அப்படியா?
ஆமாம்,
எத்தனாவது தடவை?
50வது தடவை.
என்னமோ வாழ்க்கையில முதல் முறையா சாப்பிட்ற மாதிரியே சொல்லிட்டு சொல்லி எல்லா ஜூஸும் வேஸ்ட் ஆகுது தம்பி. இதுலயே போடு, அப்புறம் யாருக்கும் கொடுக்கவே வேண்டாம். டேய் போடா அப்படி. ஆ சாப்பிடு. விதைய அப்படியே துப்பிக்கலாம். போட்டு எடுத்து, ஏன்னா எல்லா ஜூஸும் வேஸ்ட் ஆகுது. இல்லைன்னா இந்த வச்சுட்டு இதை சாப்பிடுந்தா.
இந்த சாமி கோகுல் வாயெல்லாம் இப்படி ஒழுகுதேப்பா உனக்கு. ஏப்பா ஜூஸ் வாயிலேருந்து ஒழுகுதே, வயிற்றுக்குள்ள போகிறதுக்கு தான் துப்பு. இல்லைங்க லட்சணம். ஏய் உங்கள் அப்பா தான்டா எல்லா ரவுண்டும் முடிச்சு காலி பண்ணிடுவாரு, சாப்பிடுங்கடா.
சுவையாக இருக்காது. சாப்பிட்டு பாரு சீதா, நல்லாயிருக்கும்.
இவன் இதுலேயே ஒழுக வச்சிருவான் போலயேப்பா எல்லாத்தையும்.
டேய் கோகுல,
டேய் போடா அப்படி.
டேய் கொட்டையை கீழே முடிஞ்சிட்றா.
இப்போ விதைய கீழே துப்பிருப்பா, அவன் எடுத்துருவாங்க அதெல்லாம்.
அது என்ன ஒரு ஆள் சத்தம் கேட்குது, உரியுதா?
நீங்கள் இப்படி வாங்க பாஸ், வந்து சாப்பிடுங்க. நீ வந்து இப்படி சாப்பிடு. அங்கே இங்கேயும் என்னென்னமோ வேலை பண்ணி வச்சுருக்கிறிய.
நல்லா இருக்கு.
வேண்டும்
வேண்டும் வேண்டும்.
தக்காளி வேண்டும், வாட்டர் மெலன் வேண்டும்.
தக்காளியா
நான் எல்லா பழத்து பேரையும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கேன்.
போமா போமா.
வேணும் வேணும் வேப்பாங்க.
நம்மள யாரும் ஆடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
தர்பூசணி வேண்டும்.
பாக்க வச்சு சாப்பிட்றாங்க. எப்படி பாக்க வச்சு சாப்பிட முடியுமா?
பார்த்துட்டு உங்களை வச்சு சாப்பிட்றது தான் பார்க்க வச்சு சாப்பிட்றோம்.
ஆமா, அதுவும் வீடியோல பண்ண இது போன்ல பார்க்க வச்சு சாப்பிடுறது தான். நம்ம தான் முதல் முதல் போன்ல பார்க்க வச்சு சாப்பிடுறோம்.
விதை இருந்தால் எடுத்து துப்பிடு, போட்டு கையை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காத.
எனக்கு ஒன்று கொடுங்க.
நீ வேணாம்னு சொன்னதை தான் நான் பண்ணுவேன்.
சார்மி சொல் பேச்சு கேளு, எல்லாம் கீழே ஊத்துது இல்ல.
எனக்கு ஒன்று கொடுங்க. நீங்களே சாப்பிட்டு.
அது அது என்ன
நம்பரே இல்லாமல் நாக் அவுட் பண்ணிட்டு இருந்தேன்னா எங்களுக்கு எப்படி கிடைக்கும்?
ஆ
நீ நம்பரே இல்லாமல் நாக் அவுட் பண்ணிட்டு இருந்தானா எங்களுக்கு
எனக்கு
இருப்பா இருப்பா,
எப்படி கிடைக்கும்?
நானும் அப்பாவும் நாக் அவுட் பண்ணிட்டு இருக்கோம்.
இதை மட்டும் எடுப்பா, இதை மட்டும் இந்தா, அதை எடுத்துக்கோ, அப்படியே சாப்பிடுப்பா.
இதெல்லாம்
டேஸ்டியா இனிப்பா இருக்கா? அது துப்பிடுவாங்க. விதை இருக்கா? துப்பிக்கலாம், சாப்பிடு. ஆ
சாமி, இதை மத்தியானம் சாப்பிட்டோம்னா ஒரு 2 4 சாப்பிட்டோம்னா வயிறு ரெம்பிடும்.
சாப்பிடையிலே வந்துடும். நல்லா உட்காருமா,
நல்லா குளு குளு குளுன்னு வந்துடும்.
நல்லா உட்கார்.
நல்லா இருக்கும். அதை விட வயிறு ரெம்பிடும் வேறு. அது 4 சாப்பிட்ட உடனே ஃபுல்லாக ரெம்பிடும்.
இன்னும் மேலு இவன் சாப்பிட்றது இன்னொரு வாட்டி இவன் குளிக்கணும்.
அவன் தான் வாட்டர் மெலாலே குளிக்கிறானே பாரு, வாட்டர் மெலாலே குளிக்கிறான். வேறு குளிக்க வைக்கணுன்றீங்க.
கும்பத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஏன் சாமி போதுமா? போகுது.
கொஞ்சம் வாந்தி பேதி வந்துச்சா, லைட்டாக விட்டுக்கிட்டு வந்தேன்.
வாந்தி பேதியா?
கோகுல் எங்க பாரா? என்ன நாளும் எங்கள் வீட்டில் பண்டிகை. ஆனா எங்க வீட்டில் இல்லாது. எல்லோ நாளும் எங்கள் வீட்டில் பண்டிகை.
இதை யாருப்பா துவைக்கிறது?
நான் எனக்கு தான் வேலை.
சாப்பிடு சீதா, நீ சாப்பிடு சீதா.
இந்தாங்க.
டுமா டுமி டிமி
சீதா நீ சாப்பிடு.
இருப்பா, எடுத்து தரேன். ஆ போதும் கொடு, போதும், சாப்பிடு சாப்பிடு.
அது
நேரம் கீழே வந்துருக்கும். இந்தா.
எது வந்தாலும் என் கண்ணில் பார்க்குறவங்க யாராவது கேரட் பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா கேரட்டும் அதுக்கப்புறம் பீட்ரூட், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த பூசணிக்காய், அதுக்கப்புறம்
Thank you. கோகுல கோகுல ஒரு பாட்டு ஒன்று பாடா.
தீயின் தளபதி பாடுவியப்பா?
எனக்கு தெரியும், அதுவும் தெரியும்.
ம்.
ஃபேனுக்கிட்ட போய் பாடுவிய? போய் பாடுவோம்.